நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில நம்ம தல அஜித் சார் கொடுத்த இன்டர்வியூஸ் தான் செம்ம வைரலாகவும் அண்டு ஹெட்லைன்ஸாகவும் போயிட்டு இருக்கு எல்லா நியூஸ் சேனல்லையும். நம்ம தல அஜித் சார் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு ஹைலைட்டான விஷயம், அடுத்த 6 வருஷத்தை நான் செம்மையா லாக் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்த 6 வருஷத்துக்கு என்னோட விஷன்ல எனக்கு நம்பிக்கையான ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கிறது என்னோட மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நீங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு தரமான படத்தை பார்ப்பீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம
இப்போ நவம்பர் மாதம் என்னோட அடுத்த படத்தான வேலையை ஆரம்பிக்க போகிறோம். அண்டு 2026 ஏப்ரல் 6 மேலே அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அஃபிஷியல் அப்டேட்டும் கொடுத்துருக்காரு. அண்டு 2024 ஆகஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நான் 42 கிலோ எடை குறைச்சிருக்கேன். பியூர் வெஜ் மட்டுமே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் எதுக்காகனா ரேசிங்கில் ஃபிட்டாக இருக்கணும், அந்த படத்தில் இருக்க ஆக்ஷன் சீன்ஸுக்கும் அந்த ஃபிட்டு தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் உடல் எடையை குறைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆக்சிடென்ட் ஆகுது ரேசிங்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, அது இப்போ நான் படத்தில் நடிக்கிறப்ப கூட ஆக்சிடென்ட் ஆகும் தான், அதை தவிர்க்க முடியாது, அது எல்லாமே சரியாகிடும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காரு நம்ம தல சார். இப்போ அவரோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு வேற லெவல் மூமெண்டா இருக்கு. ஏன்னா அடுத்த 6 வருஷத்துக்கு கரெக்டான டைரக்டர்ஸையும் கரெக்டான ப்ரொடியூசர்ஸையும் அவர் நம்பிக்கைக்கு உரிய நல்ல நபர்களை சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம தல அஜித் சார் கரெக்டான படத்தை கொடுக்க மிகப்பெரிய பிளான் போட்டு வச்சிருக்காரு. இப்போ நவம்பர் மாதம் AK64 படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. அந்த படத்தோட டைரக்டர் யாருன்றது சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சாரோட இந்த இன்டர்வியூ பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.